Coolie coolie கொண்டாட்டம் இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரசிகர்கள்லாம் வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இதோ இப்போ இன்னும் 10 நாட்களில் அந்த coolie திருவிழா நாள் வரப்போகிறது. ஸோ அதற்குரிய அச்சாரம், அதற்குரிய முன்னோட்டம் எல்லாமே ரசிகர்களை களைகட்ட வச்சிருக்குது. இப்போ இந்த படத்தோட டீம் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போய் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த படம் ஒரு பேண்டிய படம் அப்படிங்கால. இதோ இப்போது ஹைதராபாத்தில் இந்த coolie டீம் முகாமிட்டு இந்த படத்தை பற்றின பல விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. அதில் நம்ம super star rajinikanth இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேசுகிற பேச்சு தான் எல்லாரையும் நெகிழ வைத்திருக்குது. அப்படி என்னையா பேசினார் அப்படின்னா, தன்னுடைய படத்தின் இயக்குனர் lokesh kanagaraj பற்றி ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, lokesh kanagaraj வந்து தமிழ்நாட்டோட ராஜமௌலி அப்படின்னு சொல்ல lokesh அவர்கள் கண் கலங்கிட்டாரு இந்த வார்த்தையை கேட்டு. எவ்வளோ பெரிய மனசு வேணும் இப்படி பாராட்டுறதுக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ராஜமௌலி தான் இந்திய சினிமாலேயே, அவ்வளோ கூட போவேணாங்க, சவுத் இந்தியன் சினிமாலேயே இதுவரைக்கும் தோல்வியே கொடுக்காத ஒரு இயக்குனர். அவருடைய முதல் படத்துலேருந்து கடைசியாக ரிலீஸ் ஆன ட்ரிபிள் ஆர் வரைக்கும் hit, super hit, bumper hit, industry hit, மாபெரும் இண்டஸ்ட்ரி ஹிட்டு இப்படி தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் தான் ராஜமௌலி. ஸோ அதை ஒப்பிட்டு நம்ம lokesh கனகராஜும் ராஜமௌலி பாரி தான். அவர் இயக்கிய எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட் அப்படிங்கிறத rajinikanth சொல்லியிருக்காரு. அவருடைய மாநகரமாகட்டும், கைதியாகட்டும், மாஸ்டராகட்டும், விக்ரம் 2 ஆகட்டும், லியோவாகட்டும், எல்லாமே படு படு வேற லெவல் ஹிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லியோ இத்தனைக்கும் விமர்சன ரீதியாக கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஆனாலும் கூட மிகப்பெரிய வசூல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதா. lokesh சொன்னார் 600 கோடிக்கு மேலே அந்த படம் வசூல் ஆச்சு அப்படின்னு. ஸோ rajini சொன்னது சரிதான். எப்படி ராஜமௌலி ஒரு படம் கூட தோல்வி கொடுக்கலையோ அது மாதிரி lokesh இது வரைக்கும் தோல்வியே கொடுக்காத ஒரு இயக்குனர்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ரஜினியோட இந்த பேச்சுக்கு ஆதரவு இருந்தாலும் சில சில இடங்களில் எதிர்ப்பும் இருக்குது. ஏங்க, ராஜமௌலி வெறும் தமிழ்நாட்டு அளவு மட்டும் கிடையாதுங்க, அவர் தெலுங்குல மட்டும் கிடையாதுங்க, அவர் இந்திய அளவில் பெரிய இயக்குனர். அவர்கிட்ட போய் எப்படிங்க ராஜமௌலிகிட்ட போய் நம்ம லோகேயை வந்து கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு அதற்கு சின்ன சின்ன எதிர்ப்புன்னு வரத்தான் செய்யுது. நீங்கள் இது குறித்து என்ன நினைக்கிறீங்க? ஆதரவு தரீங்களா இல்லை எதுக்குறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.